DMK Congress கூட்டணி என்பது தொடரும். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பது தமிழ்நாட்டுக்கு ஒத்துவராது. அது எங்களுக்கும் தெரியும், congress கட்சிக்கும் தெரியும். எங்கள் கூட்டணியை பிரிப்பதற்கு சதி நடக்கிறது, அது நிறைவேறாது. எங்கள் கூட்டணி உறுதியாக தேர்தலை சந்திக்கும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். தற்போது தொடர்பாக தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக பத்திரிகையாளர் திரு kolakala srinivas இணைகிறார். சார் வணக்கம். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கிடையாது, தமிழ்நாட்டுக்கு ஒத்து வராது அப்படின்னு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பகிரங்கமா இதுதான் கண்டிஷன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
வணக்கம்.
உங்களுடைய முதற்கட்ட பார்வை?
இதை அவர் சொல்லியிருக்க டைமிங் என்னன்னு பாருங்க. நேற்றைக்கு பிப்ரவரி 22 இருந்து பேச்சுவார்த்தை தொடங்கும், அதாவது தொகுதி பங்கீட்டுக்கான பேச்சுவார்த்தை தொடங்கும்னு dmk தெளிவாக அறிவித்திருக்கிறது. இதை அறிவித்த நிலையில இன்றைக்கு முதல்வர் ஆட்சி அதிகாரத்துல பங்கு கிடையாது, இது தமிழ்நாட்டுக்கு ஒத்து வராது ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறார். இது காங்கிரஸுக்கான கிளியர் கட் மெசேஜ். இது வரைக்கும் congress தரப்புல ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, இத்தனை அமைச்சர்கள் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மேலேருந்து கீழே வரைக்கும் ஆளாளுக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. அதே போல நேரடியாகவே dmk மோதக்கூடிய போக்குகளை இவர் மாணிக் தாக்கூர், ஜோதிமணி, அதே போல பிரவீன் சக்கரவர்த்தி, இப்படி எல்லாருமே கடைபிடித்து வந்தார்கள். எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இப்போ ஸ்டாலின் சொல்லியிருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை 22ஆம் தேதி நடக்க போகுது. எங்க நிலைப்பாடு என்னங்கிறத தெளிவுபடுத்தியாச்சு. இந்த நிலைப்பாட்டுல உடன்பாடு இருந்தால் நீங்கள் பேச்சுவார்த்தைக்கு வரலாம், இல்லாட்டி வெளியிலேயே நிக்கலாம் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா இந்த அளவுக்கு கேட்டகாரிக்கல் அவர் அடிக்கிறார்னா congress பரிதாப நிலையில் இருக்கிறதுன்னு அர்த்தம். congress வந்து விஜய்கிட்ட போவோம் போவோம் வெறுமனை பூச்சி காட்டி கொண்டு இருந்தது, பூச்சாண்டி காட்டிக்கிட்டு இருந்தது. அவங்க விஜய் பக்கம் போக போவதில்லை அப்படிங்கிற ஒரு தெளிவான மெசேஜ் ஸ்டாலின் அவர்களுக்கு கிடைத்திருக்கும். எப்படினாலும் அவங்க இந்த பக்கம் தான் வந்து ஆகணும். ஜஸ்ட் தொகுதி பங்கீட்டுல ஒரு 4-5 சீட்டு கூடுதலா பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக congress வந்து ஒரு சர்க்கஸ் செய்திருக்கிறது. சோ congress இது வரைக்கும் பண்ணது எல்லாம் வெறும் சர்க்கஸ், ஒரு ஜிமிக்ஸ் அப்படிங்கிறத முதல்வர் தன்னுடைய அரசியல் அனுபவத்தின் மூலமாக புரிந்து கொண்டிருக்கிறார்.
இல்ல, முதல்வருடைய பேட்டியில் இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிடுறாரு திரு kolakala srinivas.
எப்படி
இது திமுக congress கூட்டணியை உடைக்க ஒரு சிலர் சதி செய்கிறார்கள், ஆனால் நாங்கள் உறுதியாக கூட்டணியில தான் தொடருவோம், கூட்டணியில தான் இந்த தேர்தலை சந்திப்போம் அப்படின்னு சொல்றார். யார் சதி செய்யறது?
ஒரு சதி செய்யறது என்ன? இப்ப மாணிக்கம் தாக்கூர் dmk எதிராக பேசி இருக்கிறார் மிக கடுமையா. dmk முன்னாள் எம்பி அப்துல்லாவுக்கு அவர் என்ன விதமான பதில் சொன்னார் எல்லாம் தானே தெரியும். அதே போல கிரீஷ் சோடங்கர் என்னென்ன பேசி இருக்கிறார் கடந்த காலத்துல பேசின பாருங்க. ஜோதிமணி என்னென்ன பேசி இருக்கிறார். dmk கொள்கை எதிரி என்று சொல்லுகிற விஜய பிரவீன் சக்கரவர்த்தி மீண்டும் மீண்டும் சந்தித்தாரே அப்படின்னா அவர்லாம் என்ன செய்தார்? இவங்க எல்லாரும் தான் இவர் ஸ்டாலின் சொல்றவரை அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு புரிதலுக்கு வர வேண்டியிருக்கு. இவங்களை மென்ஷன் பண்ணி ஸ்டாலின் சொல்லுகிறார், நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன் சார் dmk கூட்டணியில இருக்காங்க, dmk அரசியல் எதிரின்னு விஜய் விமர்சிக்கிறாரு. அந்த விஜய் அவங்க போய் பார்க்கலாமா? பார்த்தாலும் அது திமுக தலைமையை இரிட்டேட் பண்ணும் தெரியாதா? தெரிஞ்சுமே ராகுலுக்கு நெருக்கமான அவர் மீண்டும் மீண்டும் போய் சந்தித்தாரே, அதுக்கு என்ன சார் காரணம்? சோ அவங்க தான் உடைக்கிறதுக்கு சதி பண்ணாங்க. சோ அவர் நேரடியா காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய ஒரு சில தனிநபர்களை குற்றம் சாட்டுகிறார். அதாவது ராகுலுக்கு நெருக்கமான சில தனிநபர்களை அவர் குற்றம் சாட்டி இருக்கிறார், நான் புரிஞ்சுக்கிறேன்.
உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி திரு kolakala srinivas. தொடர்பான சிறப்பு நேரலையை ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு தொடரலாம்.